விழா நாயகர் மதுரை மண்ணின் மைந்தர் திரு நர்சிம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். லாந்தர் ஆர்ட் என்டர்டைன்மெண்ட் தொடர்ந்து கலை இலக்கிய செயல்பாடுகளை நடத்தி வருகிறது. இலக்கியத்தின் அடிநாதம் சொற்கள் என்றால் அவற்றை காட்சிப்படுத்தும் உயிராக கலைகள் இருக்கின்றன. இலக்கியத்துடன் தமிழ் மண்ணின் கலைகளையும் ஒன்றிணைத்து இவர் முன்னெடுக்கும் முயற்சிகள் இன்றைய சூழலுக்கு அவசியமான ஒன்றாக கருதப்படுகின்றது. எழுத்தாளர் பாலைவன லாந்தர் அவர்களை வரவேற்புரை நிகழ்த்த அன்புடன் அழைக்கிறோம்.
ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு தன்னுடைய புத்தகத்தை அறிமுக கூட்டம் வச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா அது எல்லாருக்கும் நடந்துராது இல்லையா? அந்த விதத்தில் இது ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருக்குது. திரு நரசிம் அவர்கள் வந்து நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. கதைகள், நாவல்கள் மூலமாக பிரபலமாக அறியப்பட்டிருக்காரு. அவருடைய எழுத்துக்களோட முக்கியத்துவம் அப்படின்னு சொன்னால் மதுரை மண்ணோட அந்த வாசனையோடையும் அந்த மொழியோடையும் தந்தை மையம் வந்து அவர் அதிகமாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவர் எனக்கிட்ட இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தி தர முடியுமான்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நான் மதுரை கதைகள் வாசிச்சிருந்தேன், அதனால் உடனே சரின்னு சொல்லிட்டேன். என்ன சொல்கிறது, இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் நடத்தி தர்றதுக்கு ஒத்துக்கிட்டாலும் இந்த அன்னைக்கு மற்ற மற்ற நிகழ்ச்சிகளோட அறிமுகம் பார்க்கும்போது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு சின்ன அச்சம் எனக்கும் இருந்தது. மக்கள் வருவாங்களா, எப்படி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கும் போதே அரங்கம் கிட்டத்தட்ட முக்கால்வாசி நிறைந்திருக்கிறது எனக்கு மகிழ்ச்சியை தருது. எல்லாருக்கும் முதல்ல வந்து பேச்சாளர்களை நாங்கள் முடிவு பண்ணுறோம், எழுத்தாளர்களை முடிவு பண்ணுறோம். ஆனால் அது எல்லாத்தையும் அந்த தலைமை தாங்கிறது வந்து நிச்சயமாக பார்வையாளர்களாக தான் இருக்க முடியும். பார்வையாளர்கள் இல்லைன்னா ஒரு கூட்டம் வந்து முழுமை பெறாது. அதனால் நான் பார்வையாளர்களை வரவேற்கிறதுலேருந்து இந்த வரவேற்பை தொடங்குறேன். அடுத்து திரு மணிமாறன் அவர்கள் முதல்ல வந்து கொஞ்சம் யோசித்தாலும் அவர் வெளியூர்லேருந்து வாரதாக இருந்தது. நர்சிம் அவர்கள் சொல்லு சொல்லி நான் அவங்கக்கிட்ட அழைக்கும்போது அவர் ரொம்ப தயங்கி தயங்கி தான் சரின்னு சொன்னார். ஆனால் இன்னைக்கு அவர் மனைவியோடு இங்கே வந்திருந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. திரு மணிமாறன், மா மணிமாறன் அவர்கள் தாமு ஏகாசா அவர்கள் அவங்க வந்து மாநில துணை செயலாளராக இருக்கிறாரு. அவங்கள வந்து வருக வருக என வரவேற்கிறேன். திரு ஆர்ஜி மணிகண்டன் அவர்கள் ஹலோ எஃப்எம்ல வந்து தொடர்ந்து பதினைந்து வருடமாக இருக்கிறாரு. கிட்டத்தட்ட அவருடைய குரல் அனைவருக்கும் பரிச்சயமானதாக இருக்கும். முகம் தெரியாமல் எத்தனையோ பேர் குரலால் அடையாளம் காணப்படுற மாதிரி நான் யா யாருடா அது ஆர்ஜே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு பார்த்தது ரொம்ப சைலண்ட்டாக ஓரமாக உட்காந்துருந்தாங்க. அவங்க கிட்ட பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்து அவரோட உரையை இன்னைக்கு தான் நான் முத முதலாக கேட்க போகிறேன். அவரை வருக வருக என வரவேற்கிறேன். திரு என்.ஸ்ரீராம் சார் வந்து எப்போ பார்த்தாலும் அவர் வந்து அவர் எளிமையே ஒரு உருவான ஒரு உருவமாக இருப்பார். நான் எது கேட்டாலுமே எனக்கு எதுக்குப்பா இதெல்லாம், நான் வந்துடுறேன்ப்பா நான் வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவார். ஒரு ஒரு நல்ல தோழமையை நம்ம அவருடைய பேச்சுக்களில் உணர முடியும். அவரை வருக வருக என வரவேற்கிறேன். தவிர்க்க முடியாத சூழலால் திரு கதிர் பாரதி அவர்கள் வந்து வர வர இயலவில்லை. அவர் வீட்டில் ஒரு துக்க சம்பவம் நடந்து நடந்திருந்ததுனால வர முடியலை. ஆனால் அவர் இந்த நிகழ்ச்சிக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. அவருக்கு எங்களுடைய நன்றி. அடுத்து திரு ஜா ராஜகோபாலன் அவர்கள் இப்போ சமீபமாக வந்து அவர்கிட்ட ஒரு விஷயம் கேட்கும்போதே நமக்கு கொஞ்சம் தயங்கி தான் கேட்க வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு அவர் வேலை பளு அதிகமாக இருக்கும்னு தெரியும். இருந்தாலும் நாங்கள் கேட்கும்போது மனமகிழ்ந்து வர்றதா சொன்னார். அவருக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றியையும் வரவேற்பையும் சொல்லிக்கிறேன். அப்புறம் இது வரைக்கும் நடந்த இது இது வந்து ஒன்பதாவது நிகழ்வு, ப லாந்தர் ஆர்ட் என்டர்டெயின்மெண்ட்டோட ஒன்பதாவது நிகழ்வு. இது வரைக்கும் நடந்த எல்லாத்துலேயுமே நானே தான் வந்து கம்பேரிங் பண்ணுவேன், யார்கிட்டையுமே அது கொடுக்க மாட்டேன். அதே சமயம் அந்த நிகழ்வுக்கு நான் பேசவும் மாட்டேன். ஏன்னா இந்த இந்த வேலைகள் எனக்கு சரியாக இருக்கிறதுனால அதை வந்து நான் பண்ண மாட்டேன். இந்த தடவை மட்டும்தான் என்னுடைய தோழிங்கிற உரிமையில் ஜெயஸ்ரீ கிட்ட நீங்கள் வந்து இதை தொகுப்பு வழங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னப்போ நானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாவம் போல் உட்காந்துருக்காங்க. அந்த குழந்தைக்கு உங்களை என்னுடைய வ வரவேற்பை தெரிவிச்சுக்கிறேன்.
வளர்ந்த குழந்தை அது. அப்புறம் ஸ்ருதி டிவிக்கு வரவே ஸ்ருதி டிவியோடைய ப பதிவுக்கு வரவேற்பு சொல்லிக்கிறேன். அப்புறம் பார்வையாளர்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த அரங்கத்திற்கு இன்னும் இந்த இந்த போஸ்டர் நாங்கள் ரிலீஸ் பண்ண உடனே யார் யாரெல்லாம் ஷேர் பண்ணி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்களோ, இந்த புத்தகங்களை இதுவரைக்கும் வாசித்து அதுக்கான கருத்துக்கள் சொன்னாங்களோ, ஒவ்வொருத்தருமே எங்களுக்கு முக்கியமானவங்களா இருக்காங்க. அனைவரையும் அன்போடு வரவேற்று இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறோம். நன்றி.
திரு நர்சிம் அவர்களோட கதைகள் வந்து எனக்கும் பிடிக்கும். எனக்கு மிக பிடித்த கதை வந்து நானும் எந்த உறவை நாடி வந்த பறவை, அந்த சிறுகதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். டிஆரையும் காதலையும் மிகவும் அழகாக சொன்ன கதை அது. இப்படி சொல்லி என்னுடைய வயதை இங்கே பதிவு செய்து கொள்கிறேன். அடுத்து திரு ச தமிழ்செல்வன் அவர்கள், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் மாநில தலைவர் அவர்கள் திரு நர்சிம் அவர்களுக்கு ஒரு வாழ்த்துரை எழுதி அனுப்பியுள்ளார். அதை வாசிப்பதற்கு திரு சேதுபாலா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
நமக்கு பிடிச்ச எழுத்தாளருக்கு மேடையில் வாழ்த்து சொல்கிற வாய்ப்பு வந்து எத்தனை படிப்பாளிகளுக்கு கிடைக்கும்னு தெரியல. அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி. இப்படி ஒரு கொண்டாட்டமான பிறந்தநாள் விழா, அறிமுக விழா, இது வந்து சொம்புநீர்ப்பூ அறிமுக விழா இல்லை, இது பிறந்தநாள் கொண்டாட்டம் இல்லை அப்படின்னு தான் நான் செய்தியை அனுப்பிச்சேன். நான் இந்த விழா தெரிஞ்சதும் மகிழ்ச்சி மிகு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நரசிம்மண்ணே, வாய்ப்புக்கு நன்றி. சின்ராசு ஆஸ்பத்திரி கட்டி திறக்கும்போது பெரிய சக்திகளால் வர முடியலன்னு சின்ன சக்திகளை வச்சு திறக்க சொன்னேன் அப்படின்னுவாங்க. அந்த சின்ன சக்திகளாக இன்றைக்கி என்னையை தேர்ந்தெடுத்ததுக்கும் ஒரு நன்றி. இந்த ஒரு மூட் செட் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, முன்னாடிலாம் வந்து ஊட்டிக்கு போகிறதே பெருசு. அப்போ ஊட்டிக்கு போகிறத விட அதை போகிறதுக்கு திட்டம் போட்டுருவோம், அதை பற்றி பேசுகிறதே வந்து அந்த மூட் செட் பண்ணும். அந்த நிக அந்த ஒரு வார காலம் ஐந்து நாள் காலம் வந்து கொண்டாட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணாலும் அன்றைக்கி நாளை வந்து நம்ம அமைதியாக தொடங்கணும், அமைதியாக கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு எதுக்கு போவோம்? அமைதியாக இருக்கணும், மனசு நிம்மதி வேண்டி போவோம். இப்போ அமைதியாக போனால் தான் அந்த கோயிலுக்குள்ளே போகிற அந்த பயனே கிடைக்கும். தலைவர் படம் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்க போகிறோம் அப்படின்னா முந்தின நாள் நம்ம என்ன பண்ணிட்டுருப்போம், பழைய பாட்டு, ஆடியோ லான்ச்சில் பேசின பேச்சு, முன்னாடி நடந்த படம், அதையெல்லாம் திரும்ப திரும்ப பார்த்து மூட் செட் பண்ணிட்டு அந்த வைப்புக்கு வருவோம்ல. அந்த மாதிரி இலக்கிய விழாவுக்கு வரும்போதும் நம்ம அந்த மனநிலைக்கு வர்றதுக்கு அந்த விழா எதை பற்றினதோ வாசிக்கிறேன் வாசிக்கிறேன் அந்த அந்த மனநிலைக்கு வர்றதுக்கு அதெல்லாம் படிச்சுட்டு வருவோம் இல்லையா? அந்த மாதிரி இன்றைக்கி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, நான் அதெல்லாம் படிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு. அந்த மாதிரி மூட் செட் பண்ண நானுமே புத்தகத்தை எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் படிக்கிறதுக்கு நேரம் வாய்க்கலை. அந்த மூடுக்கு வர்றதுக்கு எனக்கு நேற்று வேற ஒன்று கிடச்சிது. அதுதான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் அதோட மாநில தலைவர் சார் தமிழ்ச்செல்வன் ஐயாவுடைய பதிவு. இந்த புத்தகத்தை படிச்சுட்டு அவர் எழுதின அந்த பதிவு இப்போ பதிவு வந்து உங்களுக்காக.
சொம்புநீர்ப்பூ நர்சிம் எழுதிய இந்த ஒன்பது கதைகள் வாசிக்கையில் புத்துணர்ச்சி தருகின்ற கதைகளாக இருக்கின்றன. சொம்புநீர்ப்பூ மற்றும் விழுங்கிய கவளம் ஆகிய இரு கதைகள் மனதை கனமாக்கும் கதைகள் என்றும், பிற ஏழு கதைகளும் லேசான கதைகள் என்றும் வகைமைப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். தொன்மம் கதையில் இளம் உள்ளங்களில் விதைக்கப்படும் நம்பிக்கை சார்ந்து எழுகின்ற அச்ச உணர்வு நுட்பமாக பதிவாகி இருக்கிறது. கதை முடிவில் எதை பார்க்கக்கூடாது என்று பயந்தார்களோ அதே கருப்பண்ணசாமி சிலைக்கு லைட் அடிப்பவனாக நண்பன் இருப்பதை காட்டியிருப்பது நல்ல நகை உணர்வுடன் கூடிய நாத்திகம். இந்த விடலை பையன்களின் வாழ்க்கை நர்சிமுக்கு நன்றாக எழுத வருகிறது. ஓவியம் என்கின்ற கதையிலே வருகின்ற கிரிக்கெட் வாழ்க்கை அந்த வயதுக்குரிய எச்சரிப்புகளோடு மனதை கொள்ளை கொள்ளும் விதமாக எழுதப்பட்டுள்ளது. அதே வயதை சார்ந்த பையனுக்கு ஏற்படும் மார்பு காம்பு வலி நுரை கதையில் சொல்ல முடியாமலும் சொல்லியாக வேண்டியதுமான அவஸ்தை ஆண் பெண் உறவுக்கு இடையே இயல்பாக சொல்லப்படுகிறது. நர்சிமின் எல்லா சிறுகதை தொகுதிகளையும் நான் வாசித்திருக்கிறேன். அவருடைய கதைகளின் பலம் அவற்றின் சமகால தன்மையாகும். கொரோனா காலத்துக்கு பிறகு நிரந்தரமானதாகவும் இயல்பானதாகவும் மாறிவிட்ட வீட்டிலிருந்து வேலை செய்யும் பண்பாடு குழி கதையில் விமர்சனபூர்வமாக அதே சமயம் இயல்பாக பதிவு பெற்றுள்ளது. புன்கணீர் ஒரு சிறப்பான கதை. காதலை கொண்டாடுகிற சாதி மறுப்பு மற்றும் சகல பிற்போக்கு நம்பிக்கைகள் மறுப்பு கதையாக வெகு இயல்பாக நம் மனங்களை அசைக்கிறது. குடும்பங்களுக்குள் சிக்கிக் கொண்டுள்ள நம் பெண்கள் பற்றிய இரு முக்கியமான கதைகளாக சொம்பு நீர் பூவையும் விழுங்கிய கவளத்தையும் நாம் பார்க்கிறோம். அறிஞர் தோ பரமசிவன் அவர்கள் பதிவு செய்த சொம்புநீர் பூ நர்சிம் கதையில் கச்சிதமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இவ்விரு கதைகளும் விஸ்தாரமாக எழுதப்பட வேண்டிய குறு நாவல்கள் என்று படுகிறது. எழுதப்பட்ட அளவில் இவ்விரு கதைகளும் முழு வாழ்விலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை துணுக்கு போல நம் சமூகத்தின் குறுக்கு வெட்டு தோற்றமாக மன நிறைவளிக்கின்ற கதைகளாக அமைந்துவிட்டன. நூல் வெளியீட்டு விழாவில் நேரில் பங்கேற்று பேச இம்முறை வாய்க்கவில்லை. வந்திருந்தால் நிறையவே பேசியிருக்க முடியும். இடைவெளி இல்லாமல் தொடர்ந்து எழுதி கொண்டிருப்பது நர்சிமின் மிகப்பெரிய பலம். அவருடைய உற்சாகம் தொடரட்டும் என மனதார வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஒரு சிறப்பு பரிசு ட்விட்டர் இணையதள வாசகர்கள் எல்லாரும் சேர்ந்து எழுத்தாளருக்கு வாங்க.
திரு நர்சிம் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்னொரு சிறப்பு பரிசு ஒரு நண்பர் அனுப்பியிருக்கிறார். அதை வழங்குவதற்கு அகிலா ஸ்ரீதர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
தமிழ் இலக்கிய உலகத்தில் அதிகளவு வாசகர்களை கொண்ட ஒரு சில எழுத்தாளர்களை நரசிம்மரும் ஒருவருங்கிறது வந்து இந்த மேடையை பார்த்தாலே தெரியுது. எல்லாரும் வந்து பரிசு கொடுக்குறாங்க. அண்ட் இந்த கிஃப்ட் வந்து நீங்களாம் சாக்லேட் சாப்பிட்ருப்பீங்க. நான் இந்த விழாவுக்கு போகிறேன்ன உடனே வந்து ஒரு நண்பர் வந்து இதை வந்து அவர்கிட்ட பர்சனலாக கொடுத்துருங்க அப்படின்னு அனுப்பிச்சிருக்காரு. அவர் பேர் வந்து சந்தோஷ். அவர் வந்து அவரும் மதுரைக்காரர் தான். இந்த கிஃப்ட்டு பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமானது என்னென்னா, ஒரு எழுத்தாளருக்கு இவ்வளோ இவ்வளோ ஒரு சிறப்பு கிடைக்குமான்னு தெரில. பர்த்டே அன்னைக்கு அவர் எழுதின எல்லா புக்கோட ரேப்பரும் வந்து சாக்லேட்ஸில் வந்து கவராக பிரிண்ட் பண்ணி ஒவ்வொரு சாக்லேட்லேயும் கொடுத்துருக்காங்க.
நேற்று வேணா சொல்லலாம். திரு நர்சிம் அவர்கள் இரண்டாயிரத்தி ஏழில் தொடங்கிய இவரது எழுத்து பயணம் சிறுகதை, நாவல், கவிதை என மூன்று வடிவங்களிலும் எழுத்தாளர் அறியப்பட்டிருக்கிறார். கற்குளம் தொகுப்பிற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் சான் விருதை பெற்றிருக்கிறார். இவரது எழுத்துக்கள் தந்தமையா தந்தமையாக அதிகம் அறியப்பட்டன. அதாவது ஒரு ஆணின் பார்வையில் அப்பாவின் பண்புகளும் ஆணின் பருவ உளவியல்களும் எழுதப்பட்டன. மதுரை கதைகள் எழுதிய மதுரை மண்ணின் மைந்தரை ஏற்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
வணக்கம். சீவலப்பேரி பாண்டி படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நெப்போலியன் வந்து ஒரு இன்ஸ்பெக்டரை வெட்டுறதுக்கு அருவாளை எடுப்பார். அப்போ பக்கத்தில் இருக்கிறவர் சொல்லுவார், இன்றைக்கி இவருக்கு பிறந்த நாள்னேன்னு. அப்படின்னு அருவாளை உள்ள வச்சான். ஜாரா அண்ணன் வந்தோடனே அதான் சொன்னேன் நான், இன்னைக்கு பிறந்த நாள்னா. ஓகே, முதல்ல யாரையும் விட்டுறக்கூடாதுல்ல. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், தேனருவி திரையிழந்து வானின் வழி ஒழுகும், அது இன்று இந்த கவிக்கோ மன்றத்தை நிறைக்கும் அப்படின்னு குற்றால குறவஞ்சியில் யாராவது எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ அற்புதமான ஒரு மன நிறைவான நாள் இது. சொம்புநீர்ப்பூ அப்படின்னு ஒரு டைட்டில், பிரமாதமான அட்டைப்படம். இதுவரைக்குமாக என்னுடைய வந்த அனைத்து தொகுப்புகளுடைய அட்டை அட்டைப்படத்தோட இந்த இந்த தொகுப்புடைய அட்டைப்படம் வந்து அவ்வளவு பளிச்சுன்னு இருந்தது. நன்றி ஜீரோ டிகிரி. அதுக்கு வரல இப்போ அடுத்து. அதுக்கு வந்து என்னுடைய ட்விட்டர் நண்பர் கிருஷ்ணா அந்த தொகுப்புடைய அட்டையை போட்ட உடனே இந்த பக்கம் என்னுடைய ஃபோட்டோ, இந்த பக்கம் நான் இதுவரை எழுதிய புத்தகங்களை எல்லாத்தையும் அடுக்கியிருந்தார் அலமாரி மாதிரி. அதை பார்த்தோன்னே ஒரு நிமிஷம் திகைத்து நின்றேன். அந்த ஃபோட்டோவை கிருஷ்ணா அனுப்பினோடனே இவ்வளோ எழுதியிருக்கோம் அப்படின்னு, பத்தொம்போதாவது புத்தகம் இது அப்படின்னு. ஆனால் நம்ம இந்த மாதிரி திகைத்து நிற்கும் பொழுது நம்முடைய ஆசான்கள் தான் நமக்கு பதில் சொல்லுவாங்க. கு அழகிரிசாமி தான் என்னுடைய ஆசான் ஆதவன். இந்த இடத்துல ஆதவனுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. சாப்பிடாமல் இருந்து பார்த்தேன், இருக்க முடிந்தது. காதலியை மறந்து மறக்க நினைத்தேன், முடிந்தது. எழுதாமல் இருக்க நினைத்தேன், முடியவே இல்லை. உதாசீனப்படுத்தும் குழந்தை கையை நீட்டி தூக்கு என்று சினுங்குவது போல் இந்த எழுத்து என் காலை சுற்றி கொண்டே இருக்கிறது, வேறு வழி இல்லாமல் தூக்கி சுமக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார் ஆதவன். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான், எழுத வேண்டாம் போதும் அப்படின்னு நிறைய இந்த பதினஞ்சு இருபது வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தடவை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். சரி வேண்டாம் போதும், ரொம்ப அடுத்தடுத்து ஒரு தொகுப்பு வேண்டாம், எதுவுமே வேண்டான்னு. ஆனால் இப்போ அடுத்து ஒரு தொகுப்பு என்ன, ஒரு ஏதாவது கவிதை தொகுப்பாக இருக்கும், இல்லை சிறு நம்ம என்ன ஒரு லட்சம் பிரதி விழாவாக எடுக்க முடியும் அது. ஸோ புக் ஃபேரில் சுற்றிட்டு இருக்கும்போது காயத்ரியும் ராம்ஜியும் என்கிட்ட கேட்டாங்க, ஒரு தொகுப்பு இது பண்ணலான்னு. இந்த சினிமா தேட்டரில் பார்த்தா சினிமா காணுவோம், கோயிலில் பார்த்தா என்ன சாமி கும்பிடுவோம், அந்த மாதிரி நினச்சேன். பட் ஆனால் வெரி வெரி ப்ரொஃபஷ்னல். அதுக்கப்புறம் நடந்த ஒரு ரெண்டு கான்வர்சேஷன்லேயே இந்த புத்தகத்துடைய வடிவம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அற்புதமாக இருந்தது. கையில் அந்த புத்தகத்தை வாங்கும்போதே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் வேறு ஒரு தளத்தில் இருக்கிற மாதிரி இருந்தது. அந்த பின்னட்டை வாசகம் இப்போ என்னென்னா அது டெம்ப்ளேட் மாதிரி இருக்கும், ரெடியாக வச்சுருப்பாங்க, அதை அந்த மரத்தில் கட்டிடுவாங்கல்ல, அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினச்சி நேசமுத்திரன்ட்ட கேட்டேன். ஏன்னா ஏற்கனவே என்னுடைய கதைகளை படித்தவர் அவர். ஸோ அவர் எழுதி கொடுத்ததற்கெல்லாம் நான் இந்த தொகுப்பை பற்றி ஜாரா அண்ணன் சொன்ன மாதிரி இந்த தொகுப்பை நான் என்னன்னு நினச்சேனோ கிட்டத்தட்ட அதை என்னுடைய மனதை அறிந்தது மாதிரியான இருந்தது நேசமுத்திரனுடைய மிரட்டும் மொழியில் அவருடைய பின்னட்டை. அப்போவே ரைட்டு மாறா ஜெயிச்சிட்ட மாறா மாதிரி இருந்தது கொஞ்சம். ஸோ அதுக்கப்புறம் அதே புக் ஃபேரில் ஸ்ரீராம் என் ஸ்ரீராமும் கதிர்பாரதியும் நானும் சுற்றிக்கிட்டு இருந்தோம். அப்போது கதிர்பாரதி தான் ஆரம்பித்தார், இந்த ஒரு தொகுப்பு வந்தால் இந்த தடவை கொஞ்சம் கூட்டம் போட்டு உன்னுடைய மொத்த சிறுகதையை பற்றி நான் பேசுகிறேன், ஸ்ரீராம் இந்த தொகுப்பை பற்றி பேசுவார் அப்படின்னு அங்கேயே ஆறு மாதத்துக்கு முன்னாடியே முடிவு பண்ணோம் இந்த கூட்டத்தை. அவர் ஸ்ரீராமன் என்ன சொன்னார்னா, நாளைக்கே கூட நீ வை, நான் வந்து பேசுகிறேன், உன் கதைகள் படிச்சிருக்கேன் இல்லைன்னாரு. சமகாலத்தில் நான் வந்து எனக்கு போட்டியாளராக நினைக்கும் அண்ணன், அவருடைய கல் சிலம்பம் மாதிரி ஒரு சிறுகதை எழுதிட மாட்டோமா அப்படின்னு நான் நினைக்கிற ஒரு ஆள். அவர் வந்து இங்கே இன்றைக்கி பேசினது, அதுவும் அசோகமித்திரனுக்கு பக்கத்தில் கொண்டு பயம் பயமாக இருந்தது எனக்கு, பொறுப்பு பொறுப்பை கூட்டிட்டார், அவருக்கு நன்றி. கதிர்பாரதி இன்றைக்கி வர முடியல, ஆனாலுமே வேறு ஒரு கூட்டம் கதிர்பாரதி மட்டுமே பேச போகிறேன்னு சொல்லியிருக்கார், ஒரு மணி நேரம் நல்லா. ஸோ ஏன்னா கதிர்பாரதி வந்து எனக்கு என்னுடைய சிறுகதையில பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். என்னை கையை பிடித்து பிரபஞ்சன் கிட்ட கூட்டு போய் ஒரு அற்புதமான முன்னுரையை மதுரை கதைகளுக்கு வாங்கி கொடுத்தது வந்து கதிர்பாரதி தான். வேடனில் இருக்கும்போது என்னுடைய கதைகள், கதாபாத்திரங்கள், கதைகளுடைய நுட்பங்கள் அதை பற்றி ரொம்ப நேரம் பேசுவார். அப்படி தானே, அதுக்காக தானே எழுதுகிறோம்.
அதில் இன்னொன்று வந்து ஒரு இடத்துக்கு போய் இறங்கியிருந்தோம். அப்போ ஃபோன் வந்தது மணிமாறன் இருந்து. நான் எடுத்து பேச ஆரம்பித்தேன். பேசிட்டேன் பேசிகிட்டே இருந்தேன். சொம்புநீர்ப்பூ பற்றி பேசணுன்னாரு. பேசுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தேன். எதிர்த்தாப்புல இருந்து வீட்டில் முறைச்சிட்டே இருந்தாங்க. நான் காட்டினேன், மணிமாறன், தோழர் மணிமாறன். விட்டுட்டாங்க. அப்புறம் முடிக்கும்போது சொன்னேன், அண்ணா இப்போ தான் வெளிநாடு வந்து இறங்கியிருக்கோம். ஐயோ சொல்லியிருந்தா வச்சுருப்பேனே, வச்சிருப்பேன்றதுனால நான் சொல்லலை, கதையை பற்றி யாராவது பேச மாட்டாங்களான்றதுக்காக தானே எழுதுகிறோம் அப்படின்னு. ஆனால் அதில் இன்னொரு இது தெரிஞ்சது எனக்கு. இன்னும் ஒரு சில பெயர்களை வந்து தோழர் மணிமாறன்னு கான்டாக்டில் போட்டு வச்சுக்கிட்டா வீட்டில் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். பேசாமல் இருக்காங்க அவர்கிட்ட பேசுனா. ஸோ அப்படியான அண்ணன் என்னுடைய பஹ்ருலி விழாவில் அவரே சொல்லிட்டார். நான் ஆக்சுவலாக சொல்லணும்னு நினச்சேன். பஹ்ருலி விழாவில் இருபத்தைந்தாவது அத்தியாயத்துக்கு மேலே உன் மொழி மாறிடுச்சு, இனி இதை கையில் பிடிச்சிக்க அப்படின்னாரு. ஸோ அதுதான் இந்த தொகுப்புண்ணே. நன்றி. அப்புறம் ஆர்ஜே மணி இன்னைக்கு ஒன்று சொன்னார்ல, அந்த முள் இது சரி யாரதையோ கோட் பண்ணுறாருன்னு நினச்சி உக்காந்துருந்தேன் நான், என்னோடது தான். அந்த மாதிரி அவர் என்னுடைய கதைகளை வேறு யாரோ ஒருத்தங்க எழுதின மாதிரியும் அதை நான் வந்து கேட்குற மாதிரியுமான ஒரு வசீகரமான மொழியில் சொல்கிறாரு. நான் தான் எழுதுனேன்றதே மறந்து நான் வார வாரம் கேட்டுட்டு இருப்பேன் என்னுடைய கதையை வந்து அவர் பேசும்போது. ஸோ அதனால தான் அவரை வர சொன்னேன். ரொம்ப அற்புதமாக பேசி கொடுத்தீங்க, நன்றி தலைவரே. அப்புறம் அதாவது இந்த ஏரியாவில் கிரிக்கெட் கொஞ்சம் சுமாராக விளாடுவோம் நம்ம. ஒரு ஓபி போட்டால் ரப்பர் பால் காரக் பாலில் நல்லா அடிச்சிருவோம். ஸோ ஏரியாவில் வந்து கொஞ்சம் நல்லா விளாடுவோம்னு ஒரு பேரோடு இருப்போம். திடீர்னு ஒருத்தன் வந்து ஒரு லீக் மேட்ச்சு கூட்டு போயிடுவான். அந்த மேட்டு, அந்த புது பந்து, அவன் வருவான், பதினஞ்சு நூறு அடியிலேருந்து ஓடி வருவான். ஏண்டா உனக்கு தெரிய வேணாமா, இங்கே எதுக்குடா வந்தேன்னு பேட்டிங் பிடிக்கும்போது ஒரு கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஆடும்ல. அப்படி தான் ஜாரா அண்ணன்ட்ட புக்கை கொடுத்துட்டு ஐயோ ரன்னப்பில் இருந்து அதுக்கேற்ற மாதிரி தான் படித்து விட்டேன் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சினாரு. ஃபிசிக்ஸ் டீச்சர் மாதிரி. ஆஹா, ஃபோன் பண்ணேன், புத்தகம் கையில் இருக்கான்னாரு. ரைட்டு, இங்கே விளையாட்டாக விமர்சனம் வேண்டான்னு சொன்னதுனால அவர் சொல்லலை. ஆனால் அந்த ஒரு மணி நேரம் அவர் எனக்கு பேசிய விஷயங்கள் இருக்குல்ல, அது என்னுடைய அடுத்த தொகுப்பில் பிரதிபலிக்கும். ஒரு ஒரு கதையை இப்படி பார்க்குறது வேற, இங்கேருந்து பார்க்குறது வேற. ஒரு என்று தெரிந்தது அப்படின்னு ஏன் எழுதுற, என்று தெரிந்ததுன்னு நீ எழுத வேண்டாம், அது தெரியுது அப்படின்னாரு. அதாவது ஒரு தீவிர இலக்கியத்துக்குள்ளே போகும்போது நீயே இது பண்ணிடுற அப்படின்னு ஒரு நாலஞ்சு இடங்கள் சொன்னார். அதை நான் குறித்து வச்சுக்கிட்டேன். இன்னும் உங்களுக்கு பதிலாக நானே இங்கே சொல்லிடுறேன், ஏன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக குத்துவீங்க, நான் கொஞ்சம் சாஃப்டாக அதை குத்து வாங்கிக்கிறேன்னு. மற்றபடி அந்த எயித்து படிக்கும்போது ப்ரொமோட்டடுன்னு ஒரு கார்டு வரும் வீட்டுக்கு, நைன்த்து. அந்த மாதிரி இன்றைக்கி நான் உணர்றேன். அவர் ம மணிமாறன் அண்ணனும் என்னுடைய புத்தகங்களை பற்றி பேசினது. இந்த தொகுப்பு வந்து நான் என்னை வந்து இன்னும் பஹ்ருலி விழாவில் அண்ணன் பேசும்போது நான் முடிவு பண்ணேன், சரி இதுதான் நம்மளுடைய மொழியாக இருக்கணும் இனின்னு. அதில் அதுக்குள்ளே வந்துட்டேன் அப்படின்னு அவரே ப்ரொமோட்டட் கார்டு குத்திட்டார் பதினஞ்சு பைசா கார்டில்.
அப்புறம் லாந்தர், இப்படி ஒரு விழாவை ஏற்பாடு செய்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நானே தான் எல்லாம் பண்ணுவேன், அதனால் பெரிய டென்ஷனில் இருக்கும், நிறைய மறந்துடுவேன். இந்த ஏற்புரையவே பெரிய பயந்துக்கிட்டே நான் பேசுவேன். இப்போ அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணி வர்றவங்க யார், இது என்ன அப்படின்னு ரொம்ப ரொம்ப நீட்டாக ஒரு கார்ப்பரேட் ஸ்டைலில் பண்ணுறாங்க. இனி நிறைய பேர் வந்து இவங்களை யூஸ் பண்ணுவாங்க, நான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அடுத்து நன்றி. இந்த ஒரு லட்சம் பிரதிக்கு நீங்கள் தான் அதை மறக்கன்னு நினைக்கும் போது மகுடேஸ்வரன் அண்ணன் வந்து ஒரு லட்சம் இன்ட்டு இன்ட்டுன்னு சொல்லக்கூடாது, பெருக்கல் குறி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்னு போட்டு பதினஞ்சு கோடின்னு போட்டு போயிட்டார் அவர். அந்த மாதிரி ஏதாவது. ஆனால் Gayathri and Ramji special thanks. இது கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு இடத்தை அடையக்கூடிய அளவுக்கான ஒரு நேர்த்தியான ரொம்ப ப்ரொஃபஷ்னல் பப்ளிஷர்ஸ் நீங்கள். ஃப்ரம் டே ஒன்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த அப்ரோச்சு ரொம்ப அரிது பப்ளிகேஷன்ஸ் இதில். ஸோ பர்டிகுலராக இந்த அட்டை படம், இந்த தொகுப்புடைய அந்த அமைப்பு இருக்குல்ல, அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சது. கையில் வந்து வாங்கும் போதே ஒரு மௌனியோட புத்தகத்தை வாங்கின மாதிரி நானாக நினச்சிக்கிட்டேன்னா பார்த்துக்கங்க. அந்த கிளாசிக் தன்மையை வந்து அட்டையில் கொண்டு வந்திருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. தொகுப்பு வந்து கொஞ்ச நாள்லேயே ட்விட்டரில் தொடர்ந்து இந்த புத்தகத்தை வாங்கி இதை பற்றி தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருந்தாங்க. அதனால இது வந்த கொஞ்ச நாட்கள்லேயே நிறைய பிரதிகள் வித்துருச்சு அப்படின்னு ஒரு டாக் வந்தது. பாவம் ராம்ஜியெல்லாம் யாரோ எங்கே ஆதாரத்தை காட்டு, அது எப்படி முடியாதே, ஐநூறு பிரதிக்கே அப்படி கேட்டாங்க. ஸோ ட்விட்டர் நண்பர்கள், தமிழமுதம், நீங்கள் இல்லாட்டி இது சாத்தியமே இல்லை. பரவலாக அறிய செஞ்சிட்டீங்க. அப்புறம் அப்பா, அவரை பற்றி தான் நிறைய எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது தான் தெரியுது எனக்கு. வந்து ஸ்ரீராமண்ணன் சொன்ன மாதிரி நான் ஒரு இயல்பாக நான் எழுதிக்கிட்டே போகிறதுனால நான் எதை எழுதுகிறேன் எதை அப்படியே எனக்கு தெரில. என் எழுத்தை பற்றி நீங்கள் சொல்லும்போது தான் சரி இதெல்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா எங்கள் அப்பானாலே இப்போது இந்த நிமிஷம் வரைக்கும் எங்களுக்கு ஒரு சித்திரம் என்னென்னா இப்படி இதுதான், ஏதாவது பேப்பரோ புத்தகமோ படித்த மாதிரியே இருப்பார் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும். அது எப்படி தான் முடியுதுன்னு தெரில அவருக்கு இந்த வயசுலேயும். அந்த காலையில் எந்திரிச்சோன்னே பேப்பரோடு உட்காரணுன்ற ஒரு பழக்கத்தை கொடுத்ததுனால இன்றைக்கி வரைக்கும் நம்மளும் வாசிக்கிறோம். அவ்வளோ பெரிய லைப்ரரி மாதிரி வீட்டில் ஒன்று வச்சு வாசிக்கணும் அப்படின்ற விதையை வந்து ஒரு வேளை அப்பா போட்டிருக்காரு, போட்டுக்கிட்டே இருக்கார். அம்மா அம்மாவை பற்றி ஏன் அதிகம் எழுதுறது இல்லை அப்படின்னு கேட்கும்போது தான் தோணுது, ஆமாம் இல்லைன்னா. ஆனால் என்னுடைய எல்லா கதைகளுமே எங்கள் அம்மா கொடுத்த கச்சா தான். அவ்வளவு பழமொழிகள், அது எங்கேருந்து தான் சொல்லுவாங்கன்னு தெரியாது. ரொம்ப சாதாரண நிகழ்வுக்கு கூட, இந்த விழுங்கிய கவலம் கூட அவங்க, நான் போன தடவை ஊருக்கு போகும்போது அது முடிஞ்சு போச்சு இல்லை விடு, விழுங்கினதுக்கப்புறம் என்ன ருசி அப்படின்னு அந்த அந்த பழமொழிகள் இருக்குல்ல, அதுதான் என்னுடைய மதுரை கதைகள், என்னுடைய இந்த சொம்பு நீர் பூலேருந்து எல்லாமே. ஸோ அம்மா, அப்பா, இவன், இவள், இவன் வந்து என்னுடைய பையன் வந்து என்னை அவ்வளோ லைவாக வச்சுக்கிறதுக்கு உதவுவான்னு எல்லா மேடையிலும். இப்போ நேற்று கூட என்ன ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு இவங்க கேட்டாங்க. உடனே என் பையன் அவரே வானரங்கமாக கானகமானு கன்ஃபியூஷனில் இருக்கார். அவன்கிட்ட சொன்னேன், என்ன பாட்டுப்பா சொல்லுவே, ஏதோ பாட்டு சொல்லுவே என்னன்னு கேட்டான். வானரங்கள்னு. அதை வச்சுட்டு சாயந்தரம் சொல்கிறேன் இதை, அவரே கன்ஃபியூஷனில் இருக்காருன்னு. ஸோ இவங்கெல்லாம் தான் என்னைய நானாகவே இருக்க அனுமதிச்சுக்கிட்டே இருக்காங்க. பர்டிகுலராக என்னை தொடர்ந்து வாசிப்பவர்கள், எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும்னு வாங்களே ஆண்டாள், உம் தம்மோடு உற்றமே ஆனோம் மற்ற நம் காமங்கள் மாற்றியல் ஒரு ரெம்பாவாய் மாதிரி தான் எனக்கு நீங்கள். ஸோ ஆண்டாளின் அந்த மனதோடு தொடர்ந்து குற்றாலம் போயிடுவேன் நான். இத்தனை என் என் வயசு வந்து வேண்டாம், அந்த யங்கு ரைட்டர்னு சொல்லிட்டாரு. அத்தனை வருடமும் ஒரு சீசன் கூட விடாமல் போவேன். அந்த அருவி அதை பார்க்குறது தான் எனக்கு, என்னுடைய கவிதைகளில் எழுதியிருப்பேன், அதை அதை பார்க்குறதுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி. அந்த மாதிரி தான் இன்றைக்கி அதை பார்க்கும்போது பாரதிதாசனுடைய இந்த ஒரு கவிதை என்னை என் என்னை அறியாமல் நான் முணுமுணுப்பேன் அப்படின்னா நான் மகிழ்வின் உச்சத்தில் இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ மட்டும்தான் அருவி என் முன்னால் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அதை எப்படி எழுதினார் அவர், என்ன ஒரு சந்தத்தில் எப்படி எழுதினாருன்னு தெரில. அருவிகள் வைரத் தொங்கல் அடர்கொடி பச்சை பட்டு குருவிகள் தங்க கட்டி குளிர் மலர் மணியின் குப்பைன்னுவார். அப்படியான ஒரு குளிர்ந்த மனநிலையில் இந்த நாளை ஏற்று நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இதையெல்லாம் பதிந்து பதிந்து இலக்கிய உலகில் மிகப்பெரிய ஒரு நல்லதை ஏற்றிட்டு இருக்காரு நம்ம கபிலன், ஸ்ருதி டிவி அவருக்கு. அப்புறம் அந்த ஸ்தம்பிச்சு போனேன்னு சொன்னேன்ல, அது திணைவாசிகள் அவங்க நடத்தின எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, அதுவும் பர்டிகுலராக அந்த கடைசி ஒரு மூணு நிமிடம் வந்து ரொம்பவே உருக்கமாகவும், அதான் இந்த ஆர்ஜேயோடைய இது மாதிரி தான் நம்மளோட கதையை தான் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்களான்றது இல்லாமல் நான் வெளியில் இருந்து பார்த்தேன், ஒரு வாசகனாக ஒரு பார்வையாளனா அந்த மாதிரி ஆக்கிட்டீங்க. இங்கே நான் சொல்கிறேன், லாந்தர் வந்து கமர்ஷியல்ஸ் பேசுவாங்க உங்ககிட்ட. என்னுடைய ஒரு சில கதைகளை நான் செலக்ட் பண்ணி தரேன், நீங்கள் எவ்வளோ சார்ஜ்னாலும் பண்ணுங்கள், எனக்கு அதை ஒரு வீடியோவாக பண்ணி கொடுங்க, அது இருக்கும் என்னுடைய இதில். ஆ அது நான் உங்களுக்கு பண்ணுற ஒரு. அப்புறம் நான் நான் அனுப்பிச்ச அடுத்த செகண்டு வந்து என்னால் வர முடியாது, ஆனால் என் கட்டுரையை நீ வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி சா தமிழ்ச்செல்வன் சார் அனுப்பிச்சி விட்டார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி, மிக்க நன்றி. மிக்க.
சிறந்த மனநிறைவை கொடுத்த ஒரு நிகழ்ச்சி. இப்பொழுது நன்றி உரை வழங்குவதற்கு பாலைவன லாந்தர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் லாந்தருக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
Thank you. So நன்றி உரையெல்லாம் வந்து இப்போ வந்து ஏற்புரையிலே வந்துடுச்சு. இருந்தாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் என்ன சொல்லணும்னு சொன்னால், பொறுமையாக கடைசி வரைக்கும் இரு இருந்த இருந்ததற்காகவே ஒரு பெரிய நன்றி. அதன் பிறகு இந்த புத்தகத்தை வந்து இனி அடுத்த தளத்துக்கு நீங்கள் கொண்டுட்டு போவீங்கன்னு நம்புகிறோம். அதுதான் ஒரு புத்தகத்தோட வெற்றியாக இருக்கும். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.